நெடுங்காலத்திற்கு முன்னால் அடர்ந்த ஒரு பசுமையான காட்டில் ஒரு விசித்திரமான கலைமான் வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் ருரு. ருரு சாதாரண மான் அல்ல. அதன் உடல் தங்கம் போல மின்னியது. அதன் உடலில் இருந்த புள்ளிகள் வைரம் வைடூரியம் போல ஜொலித்தன. அதன் கண்கள் வானத்தைப் போல நீல நிறத்தில் இருந்தன. ருரு காட்டில் ஓடும்போதெல்லாம் மற்ற விலங்குகள் ஆச்சரியத்துடன் அதை பார்த்து கொண்டே இருக்கும். ருரு அழகாக இருந்தது மட்டுமல்ல, அது மிகவும் அறிவானது, அன்பானது, மனிதர்களைப் போல பேசும் திறமை கொண்டது.
In this peaceful forest, kindness and wisdom guide us all.
இருந்தாலும் மனிதர்கள் சில நேரங்களில் கொடூரமானவர்கள் என்பதால் ருரு அவர்களை விட்டு விலகியே இருந்தது. ஆனாலும் அதன் இதயத்தில் அனைவர் மீதும் கருணை இருந்தது. ஒருநாள் ஆற்றின் அருகே ருரு நடந்து சென்றபோது ஒரு அலறல் சத்தம் கேட்டது. காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க! ருரு பார்த்தபோது வேகமான ஆற்று வெள்ளத்தில் ஒரு மனிதன் அடித்து செல்லப்படுவதைக் கண்டது. மறுமுறை யோசிக்காமல் ருரு தண்ணீரில் குதித்தது. ருரு அமைதியாக, என்ன பிடிச்சுக்கோ என்றது. பயந்து போயிருந்த அந்த மனிதன் ருருவின் முதுகில் ஏறிக்கொண்டான்.
Hold on to me!
ஆற்றின் வேகம் அதிகமாக இருந்தது. ஆனால் ருருவின் பலம் அதைவிட அதிகமாக இருந்தது. மிகப்பெரிய முயற்சிக்குப் பிறகு ருரு அந்த மனிதனை பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்தது. அவனுக்கு குளிர் போகும் வரை இதமாக பராமரித்தது. அந்த மனிதன் நன்றியுடன், என் நண்பர்களோ உறவினர்களோ கூட எனக்கு இப்படி உதவி செய்ததில்லை.
No friend or family member has ever helped me like this. My life is yours.
என் உயிர் உன்னுடையது.
Please tell me how I can repay you.
உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லப் போகிறேன்? ருரு அன்பாக ஆனால் உறுதியாக கூறியது, நீ எனக்கு பதில் உதவி செய்ய நினைத்தால் என்னை பற்றி யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்.
If you wish to repay me, promise never to tell anyone about me. Humans hunt what they desire.
மனிதர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை வேட்டையாட துடிப்பார்கள். அந்த மனிதன் சத்தியம் செய்துவிட்டு போனான். ஆனால் சத்தியம் செய்வது எளிது, அதை காப்பாற்றுவதுதான் கடினம். ஒரு இரவு அந்த நாட்டு ராணி ஒரு கனவு கண்டாள். அதில் ஒரு தங்கமான் அரியணையில் அமர்ந்து மிக அறிவாக பேசிக் கொண்டிருந்தது.
In the realm of dreams, wisdom awakens.
மறுநாள் காலை ராணி, அரசே, அந்த தங்கமானை நான் நேரில் பார்க்க வேண்டும்.
My king, I must see this golden deer.
அரசன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்.
A rich village and 10 beautiful women for anyone who can find the golden deer.
தங்கமானை கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு செல்வந்த கிராமமும் பெரும் செல்வமும் பரிசாக வழங்கப்படும். இதை கேட்டதும் அந்த மனிதனின் இதயத்தில் பேராசை வந்தது. அந்த மனிதன் அரசனையும் வீரர்களையும் ருரு இருக்கும் காட்டிற்கு அழைத்து சென்றான். அவன் ருருவை கை காட்டிய போது அவனது கை திடீரென்று செயலிழந்தது. அரசன் அந்த தங்கமானை பார்த்து வியந்து நின்றார். அரசன் அம்பை தொடுக்க முயன்றபோது ருரு பேசியது.
ருரு அமைதியாக கேட்டது, என்னை நீங்கள் கொல்லும் முன் ஒன்று சொல்லுங்கள்.
Before you kill me, tell me who showed you the way here.
எனக்கு இங்கு யார் வழிகாட்டினார்கள்? அரசன் அந்த மனிதனை காட்டினார். ருரு வருத்தத்துடன், நன்றியில்லாத ஒரு மனிதனை காப்பாற்றுவதை விட ஒரு மரக்கட்டையை காப்பாற்றியிருக்கலாம்.
Better to save a log of wood than to save an ungrateful one.
ருரு நடந்த கதையை அரசரிடம் சொன்னது.
As the river rushed, I saw the need rescuing the one.
அரசன் அந்த மனிதன் மீது கோபம் கொண்டார். அதே சமயம் ருரு மீது மிகுந்த மரியாதை கொண்டார். அந்த மனிதனை தண்டிக்க அரசன் வில்லை உயர்த்திய போது ருரு தடுத்தது. தயவு செய்து இவனை மன்னித்து விடுங்கள் என்றது.
Please forgive him.
அரசன் வில்லை கீழே இறக்கினார். நீ உண்மையிலேயே மேன்மையானவன்.
Promise to guide you.
என் அரண்மனைக்கு விருந்தினராக வா என்று அரசன் ருருவை அழைத்தார்.
Promise to guide you.
ருரு அரச வண்டியில் அரண்மனைக்கு சென்றது. பல நாட்கள் அங்கிருந்து அரசன், ராணி மற்றும் மக்களுக்கு அன்பு, நன்றி உணர்வு மற்றும் கருணை பற்றிய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. பிறகு ருரு அமைதியாக தனது காட்டிற்கு திரும்பியது. குழந்தைகளே, நினைவில் கொள்ளுங்கள், அன்பு மிகவும் வலிமையானது. நன்றி உணர்வு விலைமதிப்பற்றது. உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு ஒருபோதும் துரோகம் செய்யாதீர்கள். ஏனென்றால் விலங்குகளின் அழுகுரலை புரிந்து கொள்வது எளிது. ஆனால் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதுதான் மிகவும் கடினம்.